செவ்வந்தி இந்தியா செல்வதற்கு பயன்படுத்திய படகு மீட்பு, படகோட்டியும் கைது, விசாரணை தொடர்கிறது என்பதாக வீரகேசரி பத்திரிகை தலைப்பிட லங்காதீப பத்திரிகையில் தொடர்பான செய்தியும் முக்கியமாக வந்திருக்கிறது. செவ்வந்திட்ட மித்தெனியட்ட யன்ன வியதம மதுகம ஷான்கேன் சிஐடி உசாவியிட்ட தன்வா என்பதாக ஒரு செய்தியும் வந்திருப்பதை காணலாம். கொழும்பு நீதவான் நீதிமன்றில் கணேமுல்ல சஞ்சீவ படுகொலை செய்த குற்றச்சாட்டில் நேபாளத்தில் இருந்து கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு அழைத்து வரப்பட்ட இசாரா செவ்வந்தி இந்தியாவுக்கு தப்பிச் செல்ல பயன்படுத்திய படகை விசாரணையாளர்கள் அடையாளம் கண்டு கைப்பற்றிருக்கிறார்கள். யாழ்ப்பாணம் அராலி கடற்பரப்பில் வைத்து கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவின் பாதாள உலக குற்றங்கள் குறித்த விசாரணையின் பிரிவின் பொறுப்பதிகாரி பிரதான போலீஸ் பரிசோதனை தலைமையில் நேற்று தினம் குழு ஒன்று சென்று அந்த படகை அங்கிருந்து கைப்பற்ற படகின் உரிமையாளர் அதாவது படகு ஓட்டியும் கைது செய்யப்பட்டிருப்பதாக அந்த செய்திகள் முக்கியமாக இருப்பதை காணலாம். போலீஸ் பரிசோதகர் பண்டார விஜயதுங்க தலைமையிலான குழுவினர் இந்த படகை நேற்று தினம் கைப்பற்றிருக்கிறார். அத்தோடு படகில் இஷாரா உள்ளிட்ட மூவரை கடந்த மே மாதம் எட்டாம் தேதி இந்தியாவுக்கு அழைத்து சென்றமை தொடர்பில் தகவல்களை வெளிப்படுத்திக் கொண்டுள்ள போலீசார் கைப்பற்றப்பட்ட படகின் இயந்திரம் நான்காயிரம் குதிரை வலு கொண்டது என தெரிவித்திருக்கிறார்கள். அதன்படி படகோட்டியாக செயற்பட்ட நபரை கைது செய்ததாக கூறிய போலீசார் குறித்த சந்தேக நபர் பிரதான ஆட்கடத்தல் நபர் சந்தேக நபரின் மைத்துனர் என எச்சரித்திருக்க தெரிவித்திருக்கிறார்கள். இசாராவுக்கு இந்தியா தப்பிச் செல்ல படகுகளை ஏற்பாடு செய்த பிரதான ஆட்கடத்தல்காரரான சந்தேகிக்கப்படும் யாழ்ப்பாணம் கொழும்புத்துறை உதயபுரம் பகுதியைச் சேர்ந்த அந்தோணி பிள்ளை ஆனந்தனும் கம்பகா அதிகாரி ஓகோடப்பல பகுதியில் மறைந்திருந்த போது விசாரணை முன்னெடுக்கும் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவு சிறப்பு குழுவினராக கைது செய்யப்பட்டு அவரிடம் இப்போது விசாரணை முன்னெடுக்கப்படுகிறது. அதுக்கு அமைவாகத்தான் இந்த படகும் படகோட்டியும் தற்போது கைது செய்யப்பட்டிருப்பதாக செய்திகள் முக்கியமாக இருப்பதை காலம். எனவே இந்த இஷாரா செவ்வந்தி கொலையின் பின்னர் நாட்டை விட்டு தப்பிச் செல்வதற்கு உதவிய பனிரெண்டு பேர் இதுவரை கைது செய்யப்பட்டு இப்போது அவர்களை சிலர் தடுப்பு காவலில் வைத்து விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருகிறார்கள். மேலும் பல விடயங்கள் தெரிய வந்து கொண்டிருக்கிறது. அடுத்து வீரகேசரியில் மற்றும் ஒரு செய்தி, செவ்வந்தி மறைந்திருக்க மத்துகம ஷான் நிதி உதவி அளித்திருக்கிறார், போலீசார் நீதிமன்றத்துக்கு அறிக்கை என்பதாக வீரகேசரி பத்திரிகை தலைப்பிடுகிறது. கொழும்பு நீதவான் நீதிமன்றில் வைத்து கணேமுல்ல சஞ்சீவை கொலை செய்த வழக்கில் முக்கிய சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தி மித்தனியவுக்கு தப்பிச் சென்று ஒளிந்திருக்க மத்துகம ஷான் என்ற பாதாள குழு உறுப்பினர் நிதி உதவி புரிந்திருப்பதாக விசாரணையில் தகவல்கள் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது என்று கொழும்பு குற்றப்பிரிவினர் நேற்று குற்றத்தடுப்பினர் நேற்று கொழும்பு பிரதான நீதவான் அசங்க எஸ் போதரகமையிடம் இந்த அறிக்கையை சமர்ப்பித்திருக்கிறார்கள். இந்த கொலை வழக்கின் பதினைந்தாவது சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தி தப்பிச் செல்ல உதவியதாக கூறி கடந்த வாரம் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த இரண்டு ஆண்கள் மற்றும் இரண்டு பெண்கள் பெண் சந்தேக நபர்களை திறந்த நீதிமன்றில் சிறை காவலர்கள் ஆஜர்படுத்திய போது மேலதிக விசாரணை அறிக்கையை முன்வைத்து போலீசார் இந்த விடயங்களை தெரிவித்திருப்பதாக அந்த செய்திகளும் பிரதானமாக இருப்பதை காணலாம். எனவே மதுகம ஷான் என்பவர் தான் இவருக்கு அங்கு தங்கியிருப்பதற்கான உதவிகளையும் வழங்கியிருக்கிறார், பண உதவி வழங்கியிருக்கிறார். எனவே இவ்வாறு பலர் இப்போது தேடப்பட்டு ஒவ்வொன்றாக இதற்கு பின்னால் இருக்கின்ற போதைப் பொருள் தொடர்பான விடயங்கள் இப்போது கைப்பற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறது. பாதாள குழு செயற்பாளருடைய ஒத்துழைப்பு வழங்கியவர்கள், உதவி வழங்கியவர்கள் தொடர்பான விடயங்களும் இப்போது கண்டுபிடிக்கப்படுகிறது.